ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, காலையிலிருந்து உன் தாயானவள் உன்னோடு பேச வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றேன். இன்று இந்த varahi உன்னோடு பேசுகின்ற இந்த விஷயத்தை நீ யாரிடமும் சொல்லாமல் தனிமையில் கேள். ஏனென்றால் உன்னுடைய அதிமுக்கிய பிரச்சனை ஒன்றிற்கு நான் தீர்வு கொண்டு வந்துள்ளேன். வாழ்க்கையில் இருக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகள் உன்னை மனதளவில் காயப்படுத்தினாலும் ஒரு சில விஷயங்கள் தீர்ந்துவிட்டால் ஒட்டுமொத்த பிரச்சனையுமே இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை விட்டு தீர்ந்துவிடும் என்கின்ற நிலையில் இருக்கின்றது. அந்த ஒரு முக்கியமான பிரச்சனையை உன் வாழ்க்கையிலிருந்து தீர்த்து வைப்பதற்காக இந்த varahi நான் உன்னை தேடி வந்துள்ளேன். அம்மா சொல்கின்ற விஷயங்களில் இருக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நம் தாயானவள் எதற்காக இந்த விஷயத்தை யாரிடத்தில் சொல்லக்கூடாது என்று சொல்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும் பொழுது மற்றவர்களுக்கு அது ஏற்புடையதாக இல்லை. உனக்கு நல்லது நடந்தாலே அது அவர்களுக்கு வயிற்றெரிச்சலாகி விடுகின்றது. அதே நேரத்தில் நீ கஷ்டப்பட்டால் அதை கண்டு அவர்களும் அங்கே சந்தோஷப்படுகிறார்கள். நீ சந்தோஷம் அடைந்துவிட்டால் அது அவர்களுக்கு மிகுந்த வேதனையாகி விடுகின்றது. அதனால்தான் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வருகின்ற இந்த நேரம் நீ யாரிடத்தில் அதை பற்றி சொல்லாமல் தனிமையில் கேட்டுவிட்டால் எனில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அத்தனை நன்மைகளும் மிக விரைவாகவே உன்னை வந்து சேர்ந்துவிடும். யாருடைய கண் திருஷ்டிகளும் விழாமல், யாருடைய மனதில் இருக்கின்ற கெட்ட எண்ணங்களும் உன் பக்கம் திரும்பாமல் உனக்கு நல்லது நடந்துவிடும். மற்றவர்கள் என்ன சொல்கின்றார்கள், மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று சிந்திப்பதை விடுத்து நம் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, நம் வாழ்க்கை எதையெல்லாம் நமக்கு தந்திருக்கின்றது என்று என் குழந்தை நீ யோசிக்க தொடங்கிவிட்டாய். இன்று இருக்கின்ற மனிதர்கள் எல்லோருமே ஏறக்குறைய ஒரு மனநிலையில்தான் இருக்கின்றார்கள். யாரோ ஒரு சிலர் மட்டும்தான் அடுத்தவர்களுக்கு நல்லது நடந்தால் அதை கண்டு ரசிக்கின்றார்களே. மற்ற எல்லோருமே யாருக்கும் நல்லது நடந்துவிடக்கூடாது, நம்மை விட யாரும் நன்றாக இருந்துவிடக்கூடாது என்பதில்தான் அதிக கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எங்கே முன்னேறிவிட்டால் நம்மை விட பெரியவர்களாக மாறிவிடுவார்களோ, மற்றவர்கள் எல்லாம் இவர்கள் பக்கம் சென்று விடுவார்களோ, இப்பேற்பட்ட எண்ணத்தை இவர்களுக்குள் உருவாக விடாமல் என் குழந்தையை நீ தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். நீ நினைத்ததை இந்த வாழ்க்கையில் சாதித்து காட்ட வேண்டும் என்று இருக்கின்றதோ அதை உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதை எல்லாம் சரியாக நடத்த வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் என் குழந்தை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் சரியான எண்ணங்களோடும் தெளிவான மனநிலைகளோடும் என் குழந்தை பெற்றுக்கொண்டு நீ உனக்காக வாழத் தொடங்கிவிட வேண்டும். உன்னுடைய பிரச்சனைக்கு முக்கியமான தீர்வு என்ன தெரியுமா? நீ நீயாக முதலில் இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் எந்த ஒரு வாழ்க்கைக்காகவும் எப்பொழுதும் உன்னை நீ மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஒரு முறை நீ ஒருவருக்காக உன்னை மாற்றிக்கொள்ள தொடங்கிவிட்டால் காலம் முழுவதும் யாரோ ஒருவருக்காக உன்னை மாற்றிக்கொண்டே தான் நீ இருக்க வேண்டும். நீ நீயாக ஒரு நாளும் வாழ்ந்துவிட முடியாது. உனக்குள் இருக்கின்ற உன்னை நீ தேட வேண்டிய நிலை நிச்சயமாக வந்துவிடும். எதற்காக பிறந்தோம், யாருக்காக வாழ்கிறோம் என்ற கேள்விகள் உனக்குள்ளே எழுந்துவிடும். அதனால் என் குழந்தையே, முதலில் மற்றவர்களுக்காக வாழ்வதை நிறுத்திவிட்டு உனக்காக வாழத் தொடங்கு. உனக்கான வாழ்க்கையில் அதில் வருகின்றவர்கள் எல்லாம் ஒரு பகுதியாக இருக்கட்டுமே தவிர முக்கியமாக அவர்களை தூக்கி வைத்து கொண்டு உன்னை நீ ஓரம் கட்டிவிடக் கூடாது. இங்கு நிறைய பேர் நம் குடும்பத்திற்காக தியாகம் செய்கிறோம் என்று சொல்லி சொல்லி கடைசியில் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் எல்லோரும் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது இவர்கள் மட்டும் கேட்பாரற்று நின்று கொண்டிருப்பார்கள். யாருக்காக அன்று ஓடி ஓடி உதவிகளை செய்தார்களோ, யாருக்காக அன்று ஓடி ஓடி அத்தனை விஷயங்களையும் செய்தார்களோ, இன்று அவர்கள் நன்றாக இருந்து கொண்டிருப்பார்கள். இவர்களின் நிலையை கண்டு வருந்த போவதில்லை. கடைசியில் கேட்டால் அது அவர்களின் கடமையைத்தானே செய்தார்கள் என்று சொல்லி எளிதாக தட்டி கழித்து விடுவார்கள். யாருக்கும் எதையும் செய்ய வேண்டும் என்கின்ற கட்டாயம் இங்கு யாருக்குமே கிடையாது. நடக்கின்ற விஷயம் எதுவாக இருந்தாலும் அதை சரியான நோக்கத்தோடு எதிர்கொள்ளும் பொழுது அவர் அவர்களுக்கான விஷயங்கள் என்னவென்று அவர் அவர்களுக்கு புரிய வரும். இதையே நாம் செய்தால் நாம் எப்படி இருந்திருப்போம் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவனுடைய தியாகத்தையும் ஒருவனுடைய உண்மையான அன்பையும் இங்கு ஒருவருக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் அதற்காக நீ நேரத்தை செலவழிக்காதே. தேவையில்லாத இவர்களுக்காக உன்னுடைய பொன்னான நேரத்தை வீணடிக்காதே. இது உன்னுடைய வாழ்க்கை, இது உனக்கான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீ உன்னுடைய சந்தோஷத்தை முழுமையாக மீட்டெடுக்க வேண்டும். கஷ்டங்கள் உனக்கு வாழ்க்கையில் வந்த பொழுது வேடிக்கை பார்த்தவர்களுக்குத்தான் முன்பு விழுந்து விழுந்து நீ உதவிகளை செய்து கொண்டிருந்தாய் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
அவர்களிடத்திலிருந்து அந்த நன்றியை எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் நீ காயப்படும் பொழுது அதை வேடிக்கை பார்க்காமலாவது இவர்கள் ஒதுக்கி போய் இருந்திருக்கலாம். உன்னுடைய காயங்களை கண்டு சந்தோஷமும் அடைந்திருக்கின்றார்கள். அதனால் இது போன்றவர்களிடத்தில் என் குழந்தை சற்று கவனமாகவும், ஒரு நாளும் இவர்களிடத்தில் உன்னுடைய வேதனைகளை காண்பிக்காமலும் நீ சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை என்று எதுவும் இல்லை. வருகின்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு என் குழந்தை நீ உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என்ன நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடப்பதுதான் நடக்கும், நமக்கு கிடைப்பதுதான் கிடைக்கும் என்று உன்னுடைய மனதை நீ பக்குவப்படுத்திக் கொள். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் என்னாலும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும். இது போன்ற மனிதர்கள் கெட்ட எண்ணங்களை வைத்திருக்கிறார்கள் என்பதற்காக உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் போய்விடாது. உனக்காக இந்த தெய்வம் எப்பொழுதும் துணை இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ வேதனைப்படக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகும். அதுவரை நீ கலங்காமல் உனக்கென்று இந்த வாழ்க்கை என்ன தர நினைக்கின்றதோ அதை நிச்சயமாக தரும். சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சூழ்நிலைகள் எதுவாக இருக்கிறது என்று தேடாதே. நீ என்னவாக இருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப்பார். உன்னால் இந்த நேரத்தில் முடியுமா முடியாதா என்று நீ உணர்ந்து நிச்சயமாக இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவு உனக்கு கிடைத்துவிடும். இருக்கின்ற நாட்களை என் குழந்தை தனக்கான நாட்களாக உருவாக்கி கொள்ள முயற்சிகளை செய். எந்த நேரம் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று சொல்லிவிட முடியாத நிலையில் நீ இருக்கின்ற ஒவ்வொரு நாளையும் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் நீ சந்தோஷமாக கடந்து வர வேண்டும் என்று இந்த வாழ்க்கை உனக்கானது உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த சந்தோஷம் உன்னோடு தொடர்ந்து வர வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மையென்றால் மற்றவர்களின் செயல்முறைகளும் அவர்களுடைய நடவடிக்கைகளும் ஒரு நாளும் உன்னை பாதிக்க கூடாது. நீ சென்று கொண்டே இரு என் குழந்தையே. தனக்கு போகத்தான் தானமும் தர்மம் என்று சொல்வார்கள் அல்லவா? நீயும் அப்படித்தான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் இங்கே பிழைக்க முடியும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னால் முடிந்த உதவிகளை நிச்சயமாக செய்து கொடு. உண்மையிலேயே உதவி தேவைப்படுகின்றவர்களுக்கு, உன்னை முட்டாளாக நினைப்பவர்களுக்கு அல்ல என்பதனை தெரிந்து கொண்டால் போதும். உண்மையில் உன்னோடு பழகுகின்றவர்களின் நல்லவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உனக்கு கஷ்டம் வரும்போது அந்த சூழ்நிலையில் நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும்.
இது போன்ற நேரத்தை என் குழந்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பதை விட நீ உன்னை மாற்றிக்கொண்டு இந்த வாழ்க்கையின் சரியான நிலையை அடைவதற்கு நீ எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிருப்பாய். ஆனால் நிச்சயமாக உன்னுடைய வெற்றி என்றென்றும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு தாயானவள் எனக்கு இல்லை என் குழந்தை, நீயும் இனி சந்தேகிக்காதே. உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து மன நிறைவு உனக்கு நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ சரியாக சரிவர செய்து வா. உனக்கான அனைத்து வேண்டுதல்களும் நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. என்னை தேடி வந்தவர்கள் நான் என்றும் கைவிட்டதாக சரித்திரம் கிடையாது. கொஞ்சம் பொறுமையாகத்தான் நடத்தி தருவேன். ஆட ஆடும் வரை ஆடட்டும் என்று அடக்கி ஆண்டு உன் உனக்கான வேண்டுதல்களை நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருகின்றேன். உனக்கு யார் துரோகம் செய்கின்றார்களோ அவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ பொறுமையாக இரு, நீ எதையும் செய்யாதே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.